இது பாருங்க, டாப்ஸ் பார்க்க போறாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கும். Full umbrella model 125 rupees பாருங்க. இதுல வந்து கட்ட நீங்க கலர்ஸ் பார்த்துன்னு இதுல வந்து கட்டுக்கு நாலு நாலு கலர் வரும் பாருங்க. அஞ்சு பீஸ் வரும் கட்டுக்கு பாருங்க. Colour maroon colour, biscuit colour இந்த மாதிரி வரும். நாலு நாலு பீஸா வரும். நீங்க ஒரு செட்டு கூட வந்து ஆன்லைன்ல வாங்கிக்கலாம், இல்ல கொரியர் மூலியமா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இல்ல காட்டன் டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்துன்னு வைங்க, super size L, XL, double XL. முன்னாடி வந்து ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துரும். கைக்கு வந்து பார்டர்ல வந்து டிசைன்ஸ் வந்துரும். கழுத்துக்கு வந்து ஃபிளவர்ஸ் வந்துரும். சைடுல வந்து we model போட்டு வந்துரும். சூப்பரா இருக்கும். 125 அம்ப்ரெல்லா சைஸ் எல்லாம் பக்காவாங்க, பர்ஃபெக்டா. அந்த மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு செட்டு நீங்க இந்த பாருங்க, 1 2 3 4 Sunday, Monday, Tuesday, Wednesday இப்படி கூட நீங்க ஒரு மாடல் எக்ஸல் சைஸ்ல இருந்தா கட்டிக்கலாங்க. 100 ரூபாயில நம்ம காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. சூப்பரா இருக்கும். Elastic model, zip model, Titan model தனித்தனி ரேட்ல வரும். இப்போ நம்ம வந்து எலாஸ்டிக் பாக்குறது வந்து 100 ரூபாயில பாக்குறோம். குவாலிட்டி நல்லா இருக்கும். சாயம் போகாதே, கலர் போகாது பாருங்க. சூப்பர் சைஸ் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். ரெகுலராகவும் கிடைக்கும் பாருங்க 100 ருபீஸ்ல. இது வந்து எலாஸ்டிக் எக்ஸல் சைஸ். இது வந்து எலாஸ்டிக் எக்ஸல் சைஸ் 135 ரூபா. டபுள் எக்ஸல் சைஸ் வந்து 145 ரூபா வரும். பியூர் காட்டன் நைட்டில கொடுத்துட்டு இருக்கான். குவாலிட்டி வைஸ் பாருங்க, எக்ஸல் சைஸ் 152 ரூபா வரும். 152 XL size. இதுல இதே போல தான் 10 கலர் பேக்கிங் வரும். குவாலிட்டி நல்லா இருக்கும். ஜிப்பு ஃபினிஷிங் எல்லாமே பக்கா இருக்கும் பாருங்க. டிசைன்லாம் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கும். வணக்கம், Shree Aaiji enterprise Madurai, Vilakuthun area, இளநீ கடை சந்து உள்ள வந்த உடனே இடது பக்கம் மாடியில் நம்ம கடை இருக்கு. இப்போ நுழைஞ்சு வந்து ரெண்டாவது பில்டிங் தான். முதல் மாடியில நம்ம கடை பேர் இருக்கு, ஸ்ரீ கடை இருக்கு, ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ். இங்க வந்து ஹோல்சேல் வியாபாரத்துக்காக நிறைய collection, Poonam saree, glass, cotton saree, blouse piece, nighties, பாவடைஸ், inskirt, tops எல்லாமே அனைத்து பிசினஸ், அனைத்து சாரீஸ் ஹோல்சேல் வியாபாரத்துக்காக நம்ம நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். நீங்க டேரக்டா வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஆன்லைன் மூலியமா நீங்க வந்து வீடியோ கால் பண்ணி கூட டிசைன் செலக்ஷன் பண்ணி கூட ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கொரியர் மூலியமா சர்வீஸ் இருக்குது. இதை வந்து நிறைய எடுத்தீங்கன்னா லாரி மூலியமா கூட அனுப்பிடலாங்க. ஸோ வாங்க, நாலு சேலை நீங்க வந்து ஒரு மாடலுக்கு நாலு நாலு சேலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு மாடலுக்கு நீங்க எடுத்தீங்கன்னா நாலு சேலை ஒரு பர்ச்சேஸ் சேல் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிடலாம். இல்ல நேரா வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும்னா ஒரு நீங்க எடுக்கலாம். இல்ல உங்களுக்கு ஒரு கிஃப்ட் செய்முறை செய்யணுமா அப்படின்னு ஒரு நாலு பீஸ் இருக்கும், நேரா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிட்டு இதை பாருங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாம் ஸ்டோன் வச்ச சாரி நான் உங்களுக்கு நிறைய காட்டுற பாருங்க. சூப்பர் மூமெண்ட் ஆயிட்டு இருக்கு பாருங்க. இதுல வந்து நாலு எட்டு கலர்ஸ் வரும். நான் நாலு கலர்ஸ் உங்களுக்கு ஒரு கலர் காட்டுருக்கேன் பாருங்க. ஸ்டோன் வச்சது இருக்கு, ஸ்டோன் இல்லாம இருக்குது. ஸோ எல்லாம் டைப்ல இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ அடுத்து என்ன காட்டுற கலெக்ஷன் வந்து பாருங்க, சூப்பர். இந்த பிளவுஸ்ல ஸ்டோன் வந்துரும். இந்த மாதிரி ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ். அடுத்து இந்த பாருங்க, லிலன் காட்டன்ல வந்து போசம்பள்ளி டிசைன் சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், ரேட் வைஸா இருக்குங்க. 410, 410 ரூபாயில பாருங்க. ஹோல்சேல் இதுல வந்து கட்டை வந்து எட்டு கலர் வரும் பாருங்க. எட்டு கலர்ஸ் காட்டுறான் பாருங்க, சூப்பர் இருக்கு. ஸோ பாருங்க, 410ல வந்து நல்லா லிலன்ல வந்து போசம்பள்ளி டிசைன் கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி நிறைய வந்து கலெக்ஷன் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது, இந்த மாதிரி <clears throat> ஏற்பட்ட வெரைட்டி வச்சிருக்கேன் பிசினஸ்க்காக. நீங்க வந்து பாருங்க, வீடியோல ஃபுல் வெரைட்டி. நம்ம யூனிஃபார்ம் கேட்டாங்களா, 50 piece, 100 piece, 30 piece, 70 piece uniform சாரியும் கூட வச்சிருக்கோம். இது போக நிறைய சாரி கலெக்ஷன்லாம் பூனம் சேலை 125, 125 ரூபாய்க்கு பூனம் வச்சிருக்கோம். வித்தவுட் பிளவுஸ் 125 ரூபா, வித் பிளவுஸ் 160ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற ஒண்ணு நான் பாருங்க, நைட்டி கலெக்ஷன் காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. அடுத்து நம்ம பாக்குறது வந்து ஒரு நைட்டி கலெக்ஷன் பார்க்க போறோம். நம்ம வந்து ஒரு பிசினஸ்க்காக வந்து ஒரு நல்ல rate wise, quality wise, model wise, material wise கொடுத்துட்டு வரோம். ஸோ பாருங்க, குவாலிட்டி வந்து பார்த்தோன்னு வைங்க, 100 ரூபாயில தான் நம்ம காட்டிட்டு இருக்கோம் பாருங்க. சூப்பரா இருக்கும். Elastic model, zip model, Titan model தனித்தனி ரேட்ல வரும். இப்போ நம்ம வந்து எலாஸ்டிக் பார்க்கறது வந்து 100 ரூபாயில பார்க்குறோம். குவாலிட்டி நல்லா இருக்கும். சாயம் போகாதே, கலர் போகாது பாருங்க. சூப்பர் சைஸ் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். ரெகுலராகவும் கிடைக்கும் பாருங்க 100 ருபீஸ்ல. இது வந்து எலாஸ்டிக் எக்ஸல் சைஸ்.
இதில் ஒரு எக்ஸல் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்க, சூப்பராக இருக்கும். 100 ருபீஸ் தான். 5 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேராக வந்தீங்கன்னா 500 5 நைட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்லைன்லேயே 5 பீஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைன்லேயே 5 பீஸ் நீங்கள் வந்து வீடியோ கால் மூலயமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு 5 5 வரும். 5 5 பீஸ் நீங்கள் வந்து ஒரு கட்டு தூக்கலாம். அப்படி ஒரு வந்தீங்கன்னா ஒரு 5 பீஸில் ஒரு கட்டு கிடக்கும். ஸோ அது கட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. 100 ருபீஸ் தான். இதுல இருந்து எக்ஸல் சைஸ், அடுத்து டபுள் எக்ஸல் சைஸ், ட்ரிபிள் எக்ஸல் தனித்தனி ரேட்டில் வரும். ஸோ பாருங்க, அடுத்து இன்னொரு குவாலிட்டி இதுலேயே காட்டுறேன். ஜிப்பு மாடல் காட்டுறேன், டைட்டானிக் மாடல் காட்டுறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு ஜிப்பு மாடல் காட்டுறது பாருங்க. குவாலிட்டி வைஸ் காட்டுற பாருங்க. 110 ரூபா ஒரு ஜிப்பு மாடல் பார்த்தோன்னு வைங்க. இதுல எக்ஸல் சைஸ் இருக்கு. டபுள் எக்ஸல் 115 ரூபா இந்த மாதிரி ஒரு பாருங்க. 110 ரூபால உங்களுக்கு எக்ஸல் சைஸ் காட்டு, இது ஜிப்பு மாடல் காட்டியிருக்கா பாருங்க. கட்டுக்கு ஒரு 5 பீஸ் கட்டாக இருக்கும். நான் ஒரு மாடல் வந்து ஒரு 10 10 மாடலாக காட்டிட்டு தான் வரேன். ஸோ இது பாருங்க, ஒரு கட்டில் வந்து 5 பீஸ் பேக்கிங். ஆன்லைனில் கூட 5 பீஸ் வாங்கிக்கலாம். நேராக வந்தாங்கன்னா 5 பீஸ் பேக்கிங்கில் இதை வாங்கிக்கலாம். பண்டலில் 5 5 இருக்கும். ஸோ பாருங்க, ஒரு டிசைன் நீங்கள் ஒரு கட்டில் 5 டிசைன்ஸ் கூட கிடைக்கும். 5 கலர் 5 கட்டு கிடைக்கும். ஸோ பாருங்க, ஆன்லைனில் வாங்கிக்கலாம், வீடியோ மூலியம் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். 100% கேரண்டி பாருங்க. இது வந்து எக்ஸல் சைஸ் 110 ரூபா, 115 ரூபா டபுள் எக்ஸல் சைஸ் இதில் கிடைக்கும். ஸோ அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. இதில் ஜிப்பும் இருக்கு, எலாஸ்டிக்கும் இருக்கு. அதே மாதிரி 110, 115 வரும். ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 5 பீஸும் கூட வாங்கிக்கலாம். இன்னொரு ஒரு கலெக்ஷன் பார்க்குற பாருங்க. நிறைய பேர் வந்து காட்டன் கேட்குறாங்க. ஏற்கனவே வந்து சிந்தட்டிக் கலர் தான் நம்ம காட்டியிருக்கோம். 100, 105, 15, 120 அப்படி காட்டியிருக்கோம். இப்போ வந்து பியூர் காட்டன் காட்டுறோம். கேரண்டி ஐட்டம் நல்லா இருக்கும், சூப்பர். உங்களுக்கு நம்பிக்கை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் எடுக்கலாம். கட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 10 பீஸ் வருங்க. ஏற்கனவே வந்து 5 5 பீஸ் செட் வருது. இது வந்து 10 பீஸ் கட்டு வருது. நான் உங்களுக்கு 10 பீஸ் ஒரு கட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 பீஸ். இது எலாஸ்டிக் வந்து சைஸ் வந்து எலாஸ்டிக் எக்ஸல் சைஸ் 135 ரூபா. டபுள் எக்ஸல் சைஸ் வந்து 145 ரூபா வரும். பாருங்க, நீங்கள் ஒரு 10 பீஸ் உடைய ஒரு கட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம் சரி, நேராக வந்து வாங்கலாம் சரி, ஒரு கட்டு நீங்கள் எவ்வளோ வருது பாருங்க. இந்த மாதிரி கலர் சார்ட் வந்துடும் உங்களுக்கு. 10 பீஸுமே 10 கலருங்க. துணி கிளாத் எல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் நம்பிக்கை ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நேராக வந்து கூட பார்க்கலாம். இல்லை ஒரு தடவை சாம்பிள் நீங்கள் வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் டைம் சாம்பிள் வாங்குறோம் பார்த்துக்கிட்டு நிறைய பல்க் ஆர்டர் போகணும்னு சொல்லி ஒரு 5 பீஸ் கூட ஆன்லைனில் நீங்கள் இந்த ஐட்டத்தில் போட்டு டேரெக்டாக வந்து 10 பீஸ் எடுக்கணும். ஆன்லைனில் 5 பீஸ் வந்து குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா 10 பீஸ் வரும். 10 டிசைன்ஸு, 10 மாடல்ஸு, 10 டிச்சிங் எல்லாம் பார்த்தோன்னு வைங்க, குவாலிட்டியாக வரும். நல்லா டிச்சிங் எல்லாம் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து எங்கேயுமே பிரச்சனை வராது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணணும். ரெகுலராக குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரேட் வைஸ் குவாலிட்டி வைஸ் நம்ம கொடுக்கணும். அடுத்தடுத்து ஆர்டர் வாங்கணுங்கிட்ட. அதனால வந்து ஹோல்சேலில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து 5 piece XL, double XL, Titanic model, zip model rate wise சொல்கிறோம். நீங்கள் என்ன ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணணும் அது மாதிரி பண்ணிக்கலாங்க. ரொம்ப பக்காவாக இருக்குங்க. நம்பிக்கை ஆர்டர் பண்ணுங்க. அடுத்து இது பாருங்க. அடுத்து வந்து எக்ஸல் சைஸ் 135 ரூபா வரும். டபுள் எக்ஸல் 145 ரூபா வரும். இதில் வந்து கட்டுக்கு 10 தான் வருது. நீங்கள் ஆன்லைனில் 5 5 பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வியூவருக்கு இந்த மாதிரி ரேட்டில் நம்ம வந்து மாடல் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக கொடுத்துடலாங்க. ஸோ அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. நான் ஒரு குவாலிட்டி காட்டுற பாருங்க. ஏற்கனவே நீங்கள் ஜிப்பு மாடல் பார்த்துருக்கீங்க, எலாஸ்டிக் மாடல் பார்த்துருக்கீங்க. அடுத்து வந்து ஜிப்பு மாடல் காட்டிருக்கு பாருங்க. இதுல வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் அந்த மாதிரி சைஸ் கிடைக்கும். இதே மாதிரி இதே வந்து ஒரு கட்டுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா 10 பீஸ் வரும். டேரக்ட் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைனில் ஒரு 5 பீஸ் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்காக நீங்கள் 5 பீஸ் ஃபர்ஸ்ட் டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பாருங்க, அடுத்து அடுத்து நம்ம வந்து குவாலிட்டி வந்து துணி மெட்டீரியல் எல்லாமே பக்காவாக கொடுக்குறோங்க. ஃபுல் கேரண்டி. அதாவது இந்த குவாலிட்டி வந்து 5 இயர்ஸாக நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிட்டியை வந்து நம்ம உங்களுக்கு வந்து கஸ்டமர் கொடுத்துருக்கோம். நம்பிக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இவ்வளோ டிசைனு, கலர் காம்படிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து இது பாருங்க. ரேட் வைஸாக இருக்குது. 158 ரூபா, 158 ருபீஸில் உங்களுக்கு நல்ல ஹை குவாலிட்டி கலர் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸ் கலர் கொடுத்துருக்கோம். சூப்பர் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. 150 ரெகுலராக உங்களுக்கு இது கிடைக்கும். இதில் வந்து 152 ரூபா வந்து எக்ஸல் சைஸ், 158 வந்து டபுள் எக்ஸல் நல்லா கட்டுங்க. எக்ஸல் வந்து 152, டபுள் எக்ஸல் வந்து 158, 152, 158 இது மாதிரி வரும். இதில் வந்து ஒரு 100 டிசைன் வரும். ஒரு கட்டு வந்து 10, ஒரு பண்டலில் வந்து 120 பீஸ் வரும். ஸோ 120 டிசைனுமே வேறு வேறு உங்களுக்கு கலர் கலர் சார்ட்டெல்லாம் வேறு வேறு இருக்கும். டிசைன் டிசைனாக இருக்கும். நீங்கள் எப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் ஒரு கட்டு பேக்கிங்காக இருக்கும் 10 பீஸ். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுங்க. 10 பீஸ் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணணும். அடுத்து இன்னொரு குவாலிட்டி காட்டுற பாருங்க. அடுத்து இன்னும் பாருங்க, ஜிப்பு மாடல். நான் வந்து குவாலிட்டி வைஸ் கொடுத்துருக்கேன். காட்டன், பியூர் காட்டன் நைட்டிலே கொடுத்துட்டு இருக்கேன். குவாலிட்டி வைஸ் பாருங்க, எக்ஸல் சைஸ் 152 ரூபா வரும். 152 XL size. இதுல இதே போல ஏதாவது 10 கலர் பேக்கிங் வரும். குவாலிட்டி நல்லா இருக்கும். ஜிப்பு ஃபினிஷிங் எல்லாமே பக்கா இருக்கும். பாருங்க, டிசைன்லாம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸல் சைஸ் இதுல வந்து 152, டபுள் எக்ஸல் 158 ரூபா. பியூர் காட்டன் 10 பீஸ் பேக்கிங். ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். டைரக்டா வந்து ஒரு கட்டை அப்படியே இருக்கும், பண்டலா இருக்கும். நீங்க வந்து வாங்கி பில் போட்டுக்கலாம். ஸோ இப்போ குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் அவ்வளோ டாப்பா இருக்கும். அடுத்து இன்னொரு குவாலிட்டி நான் காட்ட போறேன், அதையும் கவனிச்சுங்க. ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கோம், ரெண்டுமே வேற வேற குவாலிட்டி. இது வந்து ஃபர்ஸ்ட் இன்னொரு குவாலிட்டி, இன்னொரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி நான் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு குவாலிட்டி காட்டுறேன், நல்ல குவாலிட்டி, ஹை குவாலிட்டி பாருங்க. 160ல வந்து எலாஸ்டிக் காட்டிட்டு இருக்கேன். 160ல பியூர் காட்டன். இதுல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா Pochampally designs, flower designs, America designs பாருங்க, ஜப்பான் டிசைன்ஸ் எல்லாம் இதுல வந்து ஜப்பானீஸ் கலர், அமெரிக்கா கலர்ஸ் எல்லாம் இதுல வரும் பாருங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாருங்க. சூப்பர் டிசைன் எல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு கண்ணாலே பாருங்க, பவர்ஸா தெரியும். இந்த பாருங்க, இவ்வளோ லைட்ல இருக்காலும் இவ்வளோ குவாலிட்டி திக்னஸாக தெரியும். இது வந்து 160 வருது XL size. Double XL XL இத்தனை இந்த பாருங்க, டபுள் எக்ஸ்எல் இதுலேயே கிடைக்கும் பாருங்க. சூப்பர் மூமெண்ட் ஆயிட்டு இருக்கு இந்த ஐட்டம் எல்லாம். உங்களுக்கு கட்டுக்கு நீங்க பார்த்துன்னு இதே மாதிரி 10 பீஸ் தான். 10 பீஸுமே நீங்க பார்த்துன்னு இந்த வீடியோல பாக்குறீங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த லைட் கலர் கேட்டாலும் டார்க் கலர் கேட்டாலும் சூப்பரா இருக்கும். எல்லாமே டாப் டாப்பா இருக்கும். ஸோ நீங்க வந்து டபுள் நீங்க எப்பவுமே குவாலிட்டியை பார்த்து நீங்க இது பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்து கஸ்டமர் உங்களுக்கு பிக்கப் ரெகுலராக ஆயிரும். நம்ம கிட்ட நீங்க எடுக்கிறது ரெகுலர் ஆயிரும். அதனால குவாலிட்டி கொடுத்துருக்கேன். 160 தான் எக்ஸல் எலாஸ்டிக் மாடல் குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஐட்டம் நம்பி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்து இன்னொரு குவாலிட்டி காட்டுற பாருங்க. பாருங்க, நான் இதுல வந்து ஒரு இன்னொரு டபுள் எக்ஸல் சைஸ் காட்டியிருப்பாருங்க. 170 ரூபாயில எலாஸ்டிக்ல வந்து டபுள் எக்ஸல் சைஸ் வந்து 170. இதே மாதிரி கலர் சார்ட் பாருங்க, சூப்பரா இருக்கும். குட் கலர்ஸ். இந்த மாதிரி சைஸ் வந்து உங்களுக்கு வரும். மெட்டீரியல்ஸ்ல வந்து குவாலிட்டி ரெண்டு வேறு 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 குவாலிட்டி, பட் சைஸ் வந்து மாறிடும். Double XL size 170, 170ல பியூர் குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி, திக்னஸாக இருக்கும் துணி. ஒரு தடவை நீங்கள் இது யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்து இந்த குவாலிட்டி ஜெயா குவாலிட்டி தான் கேட்பாங்க. ஸோ நம்பிக்கை ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஆன்லைனில் 10 பீஸ் பேக் பண்ணி ஒரு பண்டில் நீங்கள் 10 பீஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி XL, double XL item, zip model எல்லாமே இதில் கிடைக்கும். ஸோ பாருங்க, இது வந்து இப்போ எலாஸ்டிக் தான் காட்டிருக்கேன். அடுத்து இன்னும் ஜிப்பு டைட்னு காட்ட போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு ஜெயா குவாலிட்டியில வந்து ஜிப்பு மாடல் நம்ம காட்டிட்டு பாருங்க. XL size 165 வரும். இதுல குவாலிட்டி பாருங்க, 165 XL, double XL 175 ரூபா, 165, 175, 165, 175 XL, double XL size வரும் பாருங்க. மெட்டீரியல் எல்லாம் பக்காவா இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாம் ரெகுலரா மாறிக்கிட்டே இருக்கும். மாடல் மாடலா கான்ட்ராஸ்ட், கை கான்ட்ராஸ்ட், பார்டர் கான்ட்ராஸ்ட் பாருங்க, பிரிண்ட் எல்லாமே உங்களுக்கு டாப்பா ஜென்யூனா வரும். ஸோ நீங்க இந்த ஐட்டம் எல்லாம் நீங்க வாங்கினீங்கன்னா ரெகுலரா வாங்கிட்டே இருக்கும். இந்த மெட்டீரியல் ஒரு தடவை நீங்க வாங்கினா அடுத்து அடுத்து நீங்க மெட்டீரியல் இது வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணி வாங்கிட்டு இருந்தானே உங்களுக்கு வர்ற பீக் பிசினஸ் வந்து பிக்கப் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்து இதே குவாலிட்டி நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அடுத்து ஒரு 6-3 மந்த்ல இந்த குவாலிட்டி உங்களை கஸ்டமர் உங்களுக்கு எடுத்து ஆரம்பிட்டாங்க நல்லா செட் ஆயிரும். ஸோ XL, double XL ரெண்டு சைஸும் இதில் கிடைக்கும். ஜிப்பு மாடல் 165, 175. இது பாருங்க, 165ல எலாஸ்டிக்ல வந்து இப்போ நீங்க பார்த்தீங்க டைட்டானிக், நீங்க ஜிப்பு மாடலும் பார்த்தீங்க. அடுத்து வந்து டைட்டானிக் மாடல் பார்க்க பாருங்க. பாருங்க, கான்ட்ராஸ்ட் கையெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக அந்த லுக் வைஸ் லுக்காக கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். கலர்ஸ் பார்த்தோன்னு எல்லாம் பாருங்க, சென்னை கலர்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வரும் பாருங்க. தூத்துக்குடி கலர் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வரும் நம்ம கிட்ட. சூப்பர் குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா ஸ்டிச்சிங் எல்லாம் பக்காவாக இருக்கும். நம்பிக்கை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 250, 270 வரைக்கும் இந்த ஐட்டம் நீங்கள் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. இது பாருங்க, இது வந்து எல் எக்ஸ்எல் வந்து 165, இல்லை டபுள் எக்ஸ் வந்து 175 ரூபா. தரமான குவாலிட்டி, நல்ல குட் குவாலிட்டி, மெட்டீரியல்ஸ் எல்லாமே பக்கா இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி குவாலிட்டியாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக செட் ஆயிரு பாருங்க. ஒரு 20 டிசைன் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அண்ணன் சொல்லுவாங்க இவ்வளோ வீடியோ பெருசாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பாருங்க, டக்கு டக்குன்னு பாருங்க, 175 XL, 165 double XL பாருங்க. இப்போ இவ்வளோ இது ஒரு ரெண்டு 20 பீஸ் நான் காட்டிருக்கேன். கலர் நீங்கள் பார்த்தோன்னா எந்த கலர் நீங்கள் சுமாராக சொல்லுங்க. ரேட் பார்த்தோன்னு சூப்பர் ரேட்டு, நல்லா சேல்ஸ் ஆகும். நீங்கள் 10, 20, 10, 50 ரூபா சம்பாரிச்சு கூட சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு குவாலிட்டி காட்டுற பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டா பாவாடை வந்து உங்களுக்கு ஒரு கட்டுக்கு 20 20 வரும். நீங்கள் வந்து நேராக வந்து 5 பீஸ் 10 பீஸ் கலர் செலெக்ஷன் பண்ணி வாங்கலாங்க. 10 பீஸு சைஸ் வந்து பாருங்க, இது மாதிரி 8 பாட்டு 7 பாட்டு நீங்கள் கலந்து வாங்கலாங்க. 10 பீஸு, 5 5 பீஸ், 7 பாட்டு 5 10 பீஸு அப்படின்னு பாருங்க. துணி தரமாக இருக்குங்க. சூப்பர் ரேட்டில் வந்துட்டு இருக்கேன். 125, 135, 145, 165 இந்த மாதிரி பாவாடை வரும். கட்டில் வந்து 25 வரும் உங்களுக்கு. சூப்பராக ஃபுல் கேரண்டி, கலர் சாயம் எல்லாம் போகாத ஃபுல் கேரண்டியாக இருக்கும். இன்னும் பாருங்க, இன்ஸ்கர்ட்டில் வந்து எம்ப்ராய்டரி வச்சது இருக்குது. 7 பாட்டு 8 பாட்டும் நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா சூப்பராக. இதில் கலர் வந்து நிறைய கலர் வரும். இதில் 10 பீஸ் 5 பீஸ் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்கேட் பாடு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி 210, 230, 40 ரேஞ்சில் வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்கேட் பாடை நீங்கள் எடுத்தோன்னா பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் கலர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துடலாங்க. இது பாருங்க, டாப்ஸ் பார்க்க போகிறாங்க. பாருங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல் அம்ப்ரெல்லா மாடல் 125 ருபீஸ் பாருங்க. இதில் வந்து கட்டு நீங்கள் கலர்ஸ் பார்த்தோன்னு வைங்க, இதில் வந்து கட்டுக்கு 4 4 கலர் வரும் பாருங்க. 5 பீஸ் வரும் கட்டுக்கு பாருங்க. Colour maroon colour, biscuit colour இந்த மாதிரி வரும். 4 4 பீஸாக வரும். நீங்கள் ஒரு செட்டு கூட வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம், இல்லை கொரியர் மூலயமா வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க.
அது பாருங்க, நல்லா ஹைட் நல்லா லாந்தா இருக்கும் பாருங்க. 130, 130 ரூபா, 130 ருபீஸ்ல பாருங்க. இந்த மாதிரி கட்டில் வந்து இதே மாதிரி ஒரு நாலு நாளாக வரும் பாருங்க. ஒரு கட்டு நீங்க டேரக்டா வந்து கூட எடுத்துக்கலாங்க. 130 ரூபா தாங்க. அடுத்து இன்னொரு இதுல பாருங்க, இந்த மாதிரி போட்டோஸ் வரும் உங்களுக்கு. ஸோ அடுத்து பாருங்க, இன்னொரு டிசைன்ஸ் பாருங்க. இதுல ரொம்ப லுக்கா இருக்கும், சைஸ் வைஸா இருக்கும். இந்த புள்ளை போட்டிருக்காங்களா, மெட்டீரியல் எல்லாம் நல்லா ஸ்டிச்சிங்காக இருக்கும். லோ ரேஞ்சில் வரும். பட் இது இருக்கிற குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்க ஒரு தடவை எடுத்தீங்களா வார வாரம் எடுக்க வேண்டிய தேவையில்லைங்க. மாசம் மாசம் திருப்பி திருப்பி டாப்ஸ் எடுக்க வேண்டிய இல்லை. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டியை நீங்க வாங்கி விரும்பினா சூப்பராக இருக்கும். 130 ரூபா வருங்க. அடுத்து இன்னொரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. இது பாருங்க, 3XL ஒரு சைஸ் பாக்குறேன். நல்லா ஜீன்ஸ் மேல போடுறதுக்கு பாருங்க, 185 ருபீஸ்ல. இதுல கலர் சார்ட் வந்து பார்த்துன்னு நாலு கலர் ஒரு கட்டுக்கு நாலு வரும் பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்ட பாருங்க. இது நிறைய பேர் இந்த மாதிரி நல்லா சிம்பிளா பிளேனா டிசைன் போடாம சைஸ் நல்லா லென்த்தா கேட்குறேன். 185 ருபீஸ் பாருங்க. 4 பீஸ். ஆனால் நீங்க டேரெக்டாக 4 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொரியர் வீடியோ மூலியமா இல்லை ஆன்லைன்ல போட பாருங்க. 185 ருபீஸ்ல சூப்பராக கொடுத்துருக்கோம். 4 பீஸ் பர்ச்சேஸ், XL size, இதை XXL size, 3XL அப்படி சைஸ் வைஸாக ஒரு பண்டலில் வந்து ஒரு நாலு நாலு பீஸ் இருக்கும், எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்ட பாருங்க. அடுத்து பாருங்க, வி மாடலில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 200 ருபீஸ்ல பாருங்க. நல்லா லிலன் காட்டன்ஸ்ல வந்து நீங்க இப்போ டாப்ஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்காங்க. லிலன் கலர் சைஸ் பார்த்தீங்கன்னா L XL XXL size வரும். கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா வைங்க, நிறைய உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர் சார்ட் உங்களுக்கு பாருங்க, டிஃப்ரெண்டா வரும் டிசைன்ஸ் வந்து. இந்த பாருங்க, இது வந்து எம்ப்ராய்டரி கலர் சிங்கிள், இது டபுள் கான்ட்ராஸ்டா வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கலெக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்க, ஒரு பீஸ் வந்து லைட்டா ஓப்பன் பண்ணிங்க பாருங்க. 200 லிலன் காட்டன் டாப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்துன்னு வைங்க, super size L XL double XL. முன்னாடி வந்து ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். கைக்கு வந்து பார்டர்ல வந்து டிசைன்ஸ் வந்துடும். கழுத்துக்கு வந்து ஃபிளவர்ஸ் வந்துடும். சைட்ல வந்து we model போட்டு வந்துடும். சூப்பரா இருக்கும். செட்டுக்கு 4 பீஸ் டேரக்டா வந்து ஒரு பீஸ் 4 பீஸ் கூட எடுத்துக்கலாங்க. ஒரு பண்டல்ல 4 பீஸ், 4 பீஸ், 4 பீஸ். நீங்க 4 பீஸ் 4 பீஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு கட்டு வந்தீங்கன்னா ஒரு சிங்கிள் செட் நீங்க வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு ஒரு 4 பீஸ் எடுத்துக்கலாம். 200. சைஸ் வந்து XL size, L size, size வைஸா ஒரு ஒரு கட்டா வரும். நீங்க என்ன சைஸ் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா மாடலில் ஒரு ரேட் வைஸாக கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா குட் கிளாத் பாருங்க. 125 ருபீஸ், 125 ருபீஸ்ல பாருங்க. லில்லன் சூப்பர் சாஃப்டா இருக்கும். இதுல நீங்க டிசைன், இது வந்து சாம்பிள் தாங்க நான் காட்டிட்டு இருக்கோம். இந்த மாடல் நீங்க எடுத்தீங்கன்னா எக்ஸல்ல 20 டிசைன்ஸ் வரும், 20 டிசைன்ஸ் வரும். சிங்கிள் செட் தான் காட்டிருக்கேன். 125 அம்ரேலா சைஸ் எல்லாம் பக்காவாங்க, பர்ஃபெக்டா. இந்த மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு செட்டு நீங்க இந்த பாருங்க, 1 2 3 4 Sunday Monday Tuesday Wednesday இப்படி கூட நீங்க ஒரு மாடல் எக்ஸல் சைஸ்ல இருந்தா கட்டிக்கிடலாங்க. ரேட் வைஸா இருக்கு. 125 ருபீஸ் தான் அம்ப்ரெல்லா மாடல். நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்க. இது பாருங்க, 125 ருபீஸ்ல சூப்பர் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் காலத்து வந்து பாருங்க, 125 XL double XL triple XL 3 சைஸும் இருக்கு. ஸோ இப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும். சேல்ஸ் பண்றதுக்கு, பிசினஸ் பண்றதுக்கு, இல்லை ஓன் ஃபங்க்ஷன் வாங்குறதுக்கு. இப்போ பாருங்க, நல்லா பக்காவா இருக்குங்க டிசைன். 125 ருபீஸ் தான் பாருங்க. சைஸ் எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு செட்டு 4 பீஸ் சிங்கிள் செட்டு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்களா எல் XL double XL. இது பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா நல்லா பாப்கார்ன் காட்டன். ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணி டாப்ஸ் வந்து 4 பீஸ் வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி நைட்டி வந்து 5 பீஸ் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் 5 பீஸ் வாங்கிக்கலாங்க. ஸோ வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேராக வந்து ஒரு நைட்டி சில ஐட்டம் வந்து 10 பீஸ் பேக்கிங் வரும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனிச்சிங்க, பார்த்து எடுத்துக்கலாம்.